எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் law of attraction அப்படின்ன உடனே தி சீக்ரெட் புக் படிச்சிருப்பீங்க. ஆனால் தி சீக்ரெட்டில் இருக்கிற கான்செப்ட்ஸ் இன்கம்ப்ளீட். அதை முழுமைப்படுத்தக்கூடிய கான்செப்ட்ஸை வந்துட்டு வேறு நிறைய புத்தகங்கள் சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நான் சமீபத்தில் பதிவு பண்ணியிருந்தேன். அது என்னென்ன புத்தகங்கள்னு சொல்ல முடியுமான்னு சொல்லிட்டு ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. அதற்கான பதில் தான் இந்த வீடியோ. ஆறு புத்தகங்களை நம்ம பார்க்க போகிறோம், வாங்க. சீக்ரெட் அப்படிங்கிறது லா ஆஃப் அட்ராக்ஷனை உலகுக்கு எடுத்து சொல்லிச்சு. அது ஏன் அதுக்கு அந்த புத்தகம் தான் முதல் முதல்ல லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி பேசிச்சா அப்படின்னா இல்லை, அதுக்கு முன்னாடி பல நூறு வருஷங்களுக்கு மேலேயும் வந்துட்டு புத்தகங்கள் வந்திருக்குது. ஸோ நெவில் காடாட் புத் புத்தகங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸான புத்தகங்கள். ஜேம்ஸ் ஆலனுடைய புத்தகங்கள், ஸோ எண்ணம் போல் வாழ்க்கை, இதுவுமே வந்துட்டு ஏறக்குறைய law of attraction and manifestation பற்றி சொல்லப்பட்ட புத்தகங்கள் தான். இப்படி நிறைய புத்தகங்கள் வந்திருந்தாலும் சீக்ரெட் வந்த டைமில் இந்த இன்டர்நெட்டு எல்லாமே இருந்தது. எஸ்பெஷலி சோஷியல் மீடியா அப்போ தான் வளர்ந்துட்டு வந்துச்சு. அப்படிங்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டு அந்த புக்கு ஃபேமஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி காலங்காலம் ஒரு சில பர்டிகுலர் டைமில் வந்த புத்தகங்கள் வந்துட்டு ரொம்ப பிரபலம் அடைஞ்சு நிறைய லட்சக்கணக்கான புத்தகங்கள் விற்று ஃபேமஸ் ஆகிடும். எனிவே, ஈர்ப்பு விதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு சீக்ரெட் மூலமாக ஃபேமஸ் ஆச்சு. ஆனால் ஈர்ப்பு விதியை பற்றி முழுமையாக சொல்லிட்டாங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா சொல்லலை. அதை வந்துட்டு புரிந்து கொண்ட ரோண்டா பிரைன் அம்மையார் அப்புறமா என்ன பண்ணாங்க அப்படின்னா, the greatest secret அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை இப்போ சமீபத்தில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு டூ த்ரீ இயர்ஸ் முன்னாடி வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. தி கிரேட்டஸ்ட் சீக்ரெட் அவங்க சீக்ரெட்டில் விட்ட சில விஷயங்களை கொஞ்சம் முழுமைப்படுத்துறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்பவும் முழுமையடைஞ்சிச்சா அப்படின்னா அந்த ஒன்று ரெண்டு புத்தகத்தில் வந்துட்டு முடியாது. சரி, இன்னும் நம்ம வந்து சீக்ரெட்டை பற்றி, I mean the law of அட்ராக்ஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வேறு சில புத்தகங்கள் இருக்குது. அதில் ஒரு ஆறு புத்தகங்களை மட்டும் வந்துட்டு நான் இங்கே லிஸ்ட் பண்ணுறேன். First book Beyond the Secret. Beyond the Secret Bob Proctor, Joe Vitale மாதிரி ஆட்கள்லாம் வந்துட்டு கூட சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு ஆத்தர் கூட சேர்ந்து எழுதின ஒரு புத்தகம். இந்த புத்தகம் லா ஆஃப் அட்ராக்ஷனுடைய எஸ்பெஷலி the secret சொன்ன அந்த கான்செப்ட், அந்த கான்செப்ட் இருக்கக்கூடிய மெட்டாஃபிசிக்கல் பேக்ரவுண்ட் என்ன, மெட்டாஃபிசிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இந்த பிரபஞ்சத்துக்கு அந்த குவாண்டம் ஃபிசிக்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே, ஸ்பிரிச்சுவல் பேக்ரவுண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு அலசி ஆராய்ஞ்சு சீக்ரெட்டில் சொல்லப்பட்ட விஷயம் இதுதான், ஆனால் இதற்கு இன்னும் வந்துட்டு எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் வந்துட்டு இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொன்ன புக் வந்துட்டு பியாண்ட் the secret. அதுக்கு அடுத்த புக் வந்துட்டு நான் சொல்லணும்னு விருப்பப்படுறது the power of intention, doctor Wayne Dyer.
ஸோ வேண்டேர் எழுதின புத்தகங்களே எனக்கு ரொம்ப பிடிச்ச புக்கு ரெண்டு புக்கு. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னு பவர் ஆஃப் இன்டென்ஷன், ரெண்டாவது இன்ஸ்பிரேஷன் your ultimate calling. எல்லா புக்குமே நான் மேக்ஸிமம் அவர் எழுதின புக்குங்களில் வந்துட்டு மேக்ஸிமம் புக்ஸ் படிச்சிருக்கேன். இந்த பவர் ஆஃப் இன்டென்ஷன் எனக்கு நிறைய பதில்களை கொடுத்தது. ஏன்னா ஒன்ஸ் நானுமே சீக்ரெட்டை பார்த்துட்டு ஆ ஓகே பிரபஞ்சம் எனக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்துரும் அப்படின்னு, அதே மாதிரி பிரபஞ்சம் எனக்கு தேவையான விஷயங்களை கொடுத்து கொண்டும் இருந்தது அந்த டைமில். ஆனால் என் மனசில் வந்துட்டு நிறைய கேள்விகள் இருந்துக்கிட்டு இருந்தது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தேடி நான் வந்துட்டு நிறைய இந்த புக்ஸு, அப்போ வந்துட்டு யூடியூப் இந்த அளவுக்கு வீடியோஸை வந்து பதிவேற்றலை, பட் இருந்த வீடியோஸை வந்துட்டு அலசி ஆராயறது, இல்லை லைப்ரரியில் போயிட்டு வந்துட்டு இதற்கான பதில்களை வந்து தேடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு நான் நிறைய செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அந்த டைமில் தான் வந்துட்டு எனக்கு the golden collection of doctor Wayne Dyer அப்படின்ற ஒரு புக் கிடைச்சது. அதில் வந்துட்டு மூணு புக்கு இருந்தது. ஐ மீன் மூணு புக்கு சேர்ந்த ஒரு கலெக்ஷன் அது. அந்த புக்கில் வந்து பார்த்திங்கன்னா the power of intention first first நான் பார்க்குறேன். தமிழில் விருப்பத்தின் சக்தி அப்படின்னு சொல்லி. ஸோ இன்டென்ஷன் அப்படின்னா வந்துட்டு அதுதான் வந்துட்டு நம்மளுடைய மூலப்பரம்பொருள் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் டைம் எடுத்தது. அது வந்துட்டு யூனிவர்ஸ்னுடைய ஒரு இன்விசிபிள் ஃபோர்ஸ், இந்த பிரபஞ்ச மூலம் இந்த பிரபஞ்ச தோற்றங்களுக்கெல்லாம் காரணமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஆற்றலாகவும் அதே நேரத்தில் வந்துட்டு இன்டெலிஜென்ஸாகவும், அதாவது பேராற்றலாகவும் பேரறிவாகவும் ஒரே டைமில் வந்து செயல்பட்டு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா அமைப்பையும் வந்து வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஒரு செவன் ஃபேஸஸ் ஆஃப் இன்டென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருப்பார். அந்த செவன் ஃபேஸஸ் ஆஃப் இன்டென்ஷன் அந்த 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 பர்டிகுலர் மூலமானது இந்த ஏழு முகங்களோடு செயல்படுவதனால் மட்டுமே நம் வாழ்க்கை இப்போ இருக்கிற மாதிரி இருக்குது. அதை சரியாக நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் வேணுங்கிற அத்தனை விஷயங்களையும் நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம், சரியாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகம் சொல்லும். ஸோ அந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட அதே விஷயத்தை இன்னும் வந்துட்டு கொஞ்சம் தெளிவாக வந்து அடுத்த ஒரு புத்தகத்தில் வந்து சொல்லியிருந்தார், விஷஸ் ஃபுல்ஃபில்டு, டாக்டர் வேண்டேர். இது மூன்றாவது புத்தகம். ஸோ விஷஸ் ஃபுல்ஃபில்டு புத்தகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தி ஐஎம்னஸ், அதாவது நான் நான் சொல்லக்கூடியது இந்த அகங்காரத்தோடு கூடிய நான் இப்போ இந்த பார்க்கக்கூடிய இந்த ஃபிசிக்கல் செல்ஃபை பற்றி கிடையாது, உண்மையான அந்த டிவைன் செல்ஃபோட, அதாவது அந்த பிரபஞ்ச மூலத்தோட நம்மளுடைய ஈகோவை எல்லாம் விட்டெறிந்து. ஸோ வேண்டையருடைய கான்செப்ட் யூஸ்வலாக பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் இருந்து இதைத்தான் நம்ம இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாருமே வந்து சொல்லியிருப்பாங்க. எஸ்பெஷலி ரமண மகர்ஷி மாதிரி ஆட்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த நான் யாருங்கிற கேள்விக்கு பதில் வந்துட்டு ரொம்ப தெளிவாக, ஏன்னா நம் நம்ம பார்க்கக்கூடிய இந்த சொரூபம் கிடையாது நான். இது வந்துட்டு திரு ரமண மகரிஷி அவர்கள் வந்து சொன்ன விஷயம்.
ஸோ இது இன்னும் ஒரு படி மேலே வந்துட்டு விஷஸ் ஃபுல்ஃபில்டு டாக்டர் வேண்டியவருடைய புத்தகங்களில் இந்த இதனுடைய இலையை வந்துட்டு எல்லா இடத்துலையுமே வந்து பார்க்கலாம். ஸோ the அந்த மூலப்பரம்பொருள்னு சொல்லக்கூடிய அந்த டிவைன் இன்டென்ஷன், தெய்வீக விருப்பம், அந்த அதனுடைய சக்தி அது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐஎம் அப்படின்னு சொல்லிட்டு அது பைபிளில், அதாவது பழைய ஏற்பாட்டில் சொல்லக்கூடிய சொல்லப்பட்ட ஒரு வாசகத்தை ஐஎம் that IIM அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்துட்டு மோசஸ் கிட்ட சொன்னார் அப்படிங்கிற அந்த கான்செப்டை எடுத்து வச்சு அதை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருப்பார். ஆல் ஓவர் the world நம்ம ஈர்ப்பு விதி, பிரபஞ்ச விதி இந்த மாதிரி ஒரு யூனிவர்சல் லாங்குவேஜ்குள்ளே வந்துட்டோம்னா யூனிவர்சலாக தான் வந்து திங்க் பண்ணணும். ஒரு ப ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்துக்குள்ளேயோ சமயத்துக்குள்ளேயோ சமய நம்பிக்கைகளுக்குள்ளேயோ இல்லைன்னா வந்துட்டு ஒரு பர்டிகுலர் சர்க்கிளை வந்துட்டு நமக்குள்ளே ஃபார்ம் பண்ணிட்டு அதில் இருக்கக்கூடாது. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னோம்னா வந்துட்டு ஆல் ஓவர் the world பிரபஞ்சம் இந்த இறை பேராற்றலானது தன்னைத்தானே வெவ்வேறு விதமாக வெளிப்படுத்தி இருக்கிறது. அப்போ அது எல்லாத்தையுமே வந்துட்டு நான் சொல்கிற இந்த புத்தகங்களில் வந்துட்டு நீங்கள் மேற்கோள்களாக பார்க்கலாம். ஈவன் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்ன புக் பியாண்ட் the சீக்ரெட்டில் வந்துட்டு பிருகதாரண்ய உபநிஷத்துலேருந்து எடுத்த எடுத்த ஒரு வாசகத்தை வந்து போட்டிருப்பாங்க. அதை ஈவன் என்னுடைய புத்தகத்தில் வந்துட்டு நான் அதை அப்படியே நான் மேற்கோள் காட்டியிருந்தேன். So all over the world இது ரொம்ப யூனிவர்சலான கான்செப்ட்ஸாக பேசப்பட்டிருக்கு. விஷஸ் ஃபுல்ஃபில்ல அந்த ஐஎம் கான்செப்ட் அதை வைத்து கொண்டு ஒரு ஐந்து ஸ்டெப்பை சொல்லியிருப்பார் டாக்டர் வெயின்டயர். அந்த ஐந்து ஸ்டெப்பை எஸ்பெஷலி அதை வந்துட்டு ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆஸ்பெக்டில் வந்துட்டு நம்ம பார்த்து அதை அதுக்கான ஒரு மெடிடேஷன் இருக்கும், ஐஎம் மெடிடேஷன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா அந்த பவர் ஆஃப் அஃபர்மேஷன்ஸ் பற்றி பேசியிருப்பார். ஐஎம்னு சொல்லி அதுக்கு பின்னாடி நீங்கள் எது சொன்னீங்கன்னாலும் அது வந்துட்டு இந்த பிரபஞ்சத்தில் செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருப்பார். ஸோ I am wealthy அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் ரிப்பீட் பண்ண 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 பிரபஞ்சத்தில் அது பதிவாகும். அந்த ஐஎம்ங்கிறது அந்த என்ன சொல்கிறது, இன்னும் ரொம்ப தெளிவாக பேசினா ரொம்ப மணி மணி நேரம் பல மணி நேரம் வந்து இதை பற்றி பேசலாம். பட் அந்த டிவைன் ஐஎம், அந்த வெல்த்தி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த இடத்துல வந்துட்டு ஒரு வைப்ரேஷன் ஃபார்ம் ஆகுது. அந்த வைப்ரேஷன் மூலமாக அது வந்துட்டு தன்னைத்தானே வந்து செயல்படுத்தி கொள்கிறது அப்படின்ற ஒரு கான்செப்டை முன் வச்சிருப்பார் டாக்டர் வேண்டர். ஸோ அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு நான்காவது புத்தகம் சிங்க்ரோ டெஸ்டினி அப்படிங்கிற புத்தகம். இந்த சிங்க்ரோ டெஸ்டினி டாக்டர் தீபக் சோப்ரா அவர்களால் எழுதப்பட்டது. ஸோ இதில் வந்துட்டு நம்ம ஈர்ப்பு விதி பற்றி பேசுகிறோம். ஈர்ப்பு விதி அப்படிங்கிறதுல நம்ம கேட்டனா வந்து கிடைச்சிடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டனா கிடைக்கிறத இப்போது யூனி பிரபஞ்சம் தர்றதை நம்ம பெற்றுக்கொள்வதை எப்படி உறுதி செய்கிறோம்? ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஒரு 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 கோடி ரூபா வேணும் அப்படின்னு கேட்குறோம்னா ஒரு கோடி ரூபா உங்கள் கையில் டைரெக்டாக எடுத்துகிட்டு கொண்டு வந்து ஒரு பையில் கொண்டு வந்து கொடுத்துருமா பிரபஞ்சம் அப்படின்னு கேட்டோன்னா கொடுக்காது. ஸோ இன்னைக்கு கேஷ்லெஸ் இது ஒரு டெபிட் கார்டில் கொண்டு வந்து கொடுத்துருமானா கொடுக்காது. ஆனால் உங்களுக்கு வந்துட்டு பல சங்கேதங்களாக சிக்னல்ஸாவோ ஒரு க்ளூஸாவோ நேச்சுரல் க்ளூஸாவோ உங்களுக்கு வந்து பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ சிங்க்ரானிசிட்டி அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது.
இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு கோடி ரூபாய் வேணும்னு கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு திடீர்னு வந்துட்டு ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்குது, அதனுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு கோடி. இது ஒரு சிங்க்ரானிசிட்டி. அதாவது நீங்கள் அப்போ தான் நினச்சிட்டு இருப்பீங்க, இப்போ வந்துட்டு ஒரு பென்ஸ் கார் எனக்கு கிடைச்சதுன்னா நல்லாயிருக்கும், பென்ஸ் காரில் நான் ட்ராவல் பண்ணணும், நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க, ட்ராவல் பண்ணால் நல்லா இருந்துக்கும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கிறீங்க. இப்போ திடீர்னு வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து தன்னுடைய பென்ஸ் காரில் வந்து ஏன்பா ஒரு ரைடு போகலாம் வரியா அப்படின்னு கூட்டிங்க, அது வந்துட்டு ஒரு சிங்க்ரானிசிட்டி. இந்த மாதிரி நிறைய சிங்க்ஸ், இதை தான் வந்து நம்ம வந்து சிங்க் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நார்மல் லாங்குவேஜில் வந்து சொல்லுவோம். இந்த மாதிரி நிறைய சிங்க்ஸ் லைஃப்பில் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த புத்தகத்தில் சிங்க்ரோ டெஸ்டினியில் வந்துட்டு தீபக் சோப்ரா அவர்கள் வந்துட்டு ரொம்ப தெளிவாக அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பார். அந்த எக்ஸ்ப்ளோர் பண்ணதில் வந்துட்டு மிக முக்கியமாக என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த கோயின்சிடென்சஸை, இந்த சிங்க்ஸை வந்துட்டு உங்களால் பிரபஞ்சத்தில் உங்களாலேயே, அதாவது உங்களுடைய சரியான செயல்பாடுகளால் ஏற்படுத்தி கொள்ள முடியும். அந்த கோயின்சிடென்சஸை உங்களை, அதாவது அது எப்படி சொல்கிறதுனா, ரொம்ப வந்துட்டு இன்டெப்த்தாக பார்த்தோம் அப்படின்னோம்னா அந்த ஈவெண்ட்ஸை ஏற்படுத்தினது கடைசியில் நம்மளாக தான் இருப்போம். அதை வந்துட்டு கான்ஷியஸாகவே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் தீபக் சோப்ரா சொல்லியிருப்பார். அதுக்கு அடுத்த புத்தகம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ask and it is given by Abraham Hicks, Esther Hicks அப்படின்னு சொல்லக்கூடிய அப்ரஹாம் ஹிக்ஸ் அவங்களுடைய புத்தகம். இந்த புத்தகம் இன்னும் கொஞ்சம் வந்துட்டு ப்ராக்டிக்கல், இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ராக்டிக்கல் ஆஸ்பெக்ட் லா ஆஃப் அட்ராக்ஷனில் ரொம்ப பெரிய பயனியர். எஸ்பெஷலி நம்ம சீக்ரெட்டில் பார்த்த கான்செப்ட்ஸ் வந்துட்டு இன்னும் ரொம்ப தெளிவாகவே பல வருஷங்களாக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவங்க அப்ரஹாம் ஹிக்ஸ். இவங்க எதை முதன்மையாக வச்சுருப்பாங்க அப்படின்னா நம்மளுடைய ஜாய் அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கு. இந்த வாழ்க்கை உங்களுக்கு தரப்பட்ட ஒரு பரிசு, இந்த வாழ்க்கை உங்களுக்கு தரப்பட்ட ஒரு என்ஜாய்மெண்ட், நீங்கள் அதை வந்துட்டு என்ஜாய் பண்ணணும். இதில் வந்துட்டு கவலைப்பட்டு வருத்தப்பட்டு தோய்ந்து போகிறதுக்கு எந்த விதமான அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு லெவலில் இருக்கக்கூடிய பீயிங்ஸான அப்ரஹாம் அப்படின்ற அந்த அந்த கூட்டத்திற்கு பேர். அவங்க வந்துட்டு இவங்க மூலமாக சேனல், இவங்களை சேனலாக யூஸ் பண்ணி தெரிவிக்கிறது அவங்களுடைய புத்தகங்கள் இருக்கும். ஆஸ்க் அண்ட் it is கிவனில் வந்துட்டு நீங்கள் எப்படி கேட்கணும் அப்படிங்கிற அந்த முறைகளை கேட்கணுங்கிறது வாயால் கேட்கணும், இல்லைனா வந்துட்டு அஃபர்மேஷன் எழுதணும், இல்லை இப்படி வந்துட்டு இதை இந்த ஸ்டெப் பண்ண அந்த அது பண்ண அதெல்லாம் கிடையாது. இந்த ஜாயை முதன்மையாக வைத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நொடியும் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்துட்டு ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கு அடுத்த புத்தகம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு டாக்டர் ஜோ விட்டாலே அவர்களுடைய ஜீரோ லிமிட்ஸ், ஹூப்பனோபோனோ பற்றி சொல்லப்பட்டிருக்கிற concepts. I am sorry, thank you, இந்த மாதிரி நான்கு கான்செப்ட்ஸை வந்துட்டு டாக்டர் ஜோ விட்டேல் தன்னுடைய நண்பர், ஹவாய் தீவில் இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பரான ஒரு டாக்டர்னுடைய துணையோட இந்த ஹூப்பனோபோனோ சிஸ்டம், அவங்களது தான் அந்த ஹவாய் தீவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய தான் இந்த ஹூப்பனோபோனோ கான்செப்ட். அந்த கான்செப்டை வந்துட்டு ஃபார்முலேட் பண்ணி எடுத்து கொண்டு வராரு. இந்த ஜீரோ லிமிட்ஸ் புத்தகங்களை ஹூப்பனோபோனோ பற்றி சொல்லப்பட்டிருந்தாலும் மிக முக்கியமாக அவர் சொன்ன கான்செப்ட் இல்லைன்னா வந்துட்டு அவர் தெரிவிக்க தெரிவிக்க விரும்பின கான்செப்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஈர்ப்பு விதி செயல்படணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் மிக முக்கியமானது, மிக அவசியமானது. இதை செஞ்சிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் மற்ற எல்லாமே வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான எல்லாமே வந்துட்டு சர்வசாதாரணமாக அமைந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது தான். ஸோ நம்ம என்ன நினச்சிருக்கிறோம், நம்ம லைஃப் வந்துட்டு லிமிட்டட் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவருடைய புத்தகத்தினுடைய பேரை என்ன சொல்லுது பாருங்கள், ஜீரோ லிமிட்ஸ். லிமிட்ஸ் கிடையாது, லிமிட்லெஸ் பீயிங்கை நம்மளுக்கு எல்லையற்றவராக நம்ம எப்போ உணருவோம், அந்த எல்லைகளை தான் வந்து நம்ம வந்துட்டு உடை தெரியணும். ஸோ ஒன்ஸ் வந்துட்டு நம்ம மெட்டீரியலிஸ்டிக் திங்கிங்லேருந்து கொஞ்சம் வந்துட்டு இந்த மாதிரி மெட்டஃபிசிக்கல் திங்கிங்குள்ளே வந்து போகிறோம், ஸ்பிரிச்சுவலிஸ்டிக் திங்கிங்குள்ளே போகிறோம். ஏன்னா law of attraction அப்படிங்கிறது யூனிவர்சல் லா, பிரபஞ்ச விதி. பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லும் போது நம்மளுடைய திங்கிங் கெப்பாசிட்டியை தாண்டின ஒரு விஷயம், அதுக்கு எல்லைகள் கிடையாது, எல்லைகள் அற்றது. அப்போ எல்லையற்ற ஒன்றை வந்துட்டு நம்ம வந்துட்டு எல்லைகளுக்கு உட்பட்டு நம்ம வந்துட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எப்போவுமே நம்மளுடைய சிந்தனை கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு மட்டும்தான் நம்ம வந்துட்டு நம்ம நம்ம வரைந்திருக்கிற நம்ம இந்த கடவுளர் உருவங்கள்லாம் கூட வந்து பார்த்தோம் அப்படின்னோம்னா நம்மளுடைய சிந்தனைக்கு உட்பட்டதான். உண்மையிலேயே அந்த கடவுளர்கள்லாம் அப்படி தான் இருப்பாங்களான்னா இல்லை, அது ஒரு ஓவியர் வரைந்து வைத்திருக்கிறார், அவருக்கு தெரிஞ்சதை அவர் வரைந்து வைத்திருக்கிறார். ஸோ எல்லைகளுக்கு அப்பாற்பட்டவர் தான் கடவுள். அந்த மாதிரி தான் இந்த பிரபஞ்சம் அப்படின்றது வந்துட்டு எல்லையற்ற ஒன்று. இந்த spiritualistic thinking, law of attraction சொல்லிட்டு சொல்லும் போதே வந்து யூனிவர்ஸ், யூனிவர்ஸ்ன்னு சொல்லும் போது ஸ்பிரிட், ஸ்பிரிட்னு சொல்லும் போது ஸ்பிரிச்சுவலிஸ்டிக் திங்கிங்குள்ளே வந்து போகும்போது மட்டும்தான் அது முழுமையடையும். அதனால தான் சீக்ரெட் முழுமையடையாத ஒன்று அப்படின்னு நம்ம சொல்கிறது. சீக்ரெட் எப்போவுமே வந்து டெல்யூஷனல் திங்கிங், டெல்யூஷனல் பாசிட்டிவிட்டி. அதாவது பாசிட்டிவிட்டியே மனசுக்குள்ளே இருக்காது, ஆனால் பாசிட்டிவ் திங்கிங் சொல்லிட்டு எல்லாம் நடந்துடும், எல்லாம் நடந்துடும், நன்றி நன்றி நன்றி, எல்லாம் நலமே, யாவும் நலமே, இது எல்லாம் சரிதான். அது சொல்ல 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 மனசு மாறி இருந்ததுன்னா நடக்க ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃபேக் பண்ணி சொல்கிறோம், அது அதுக்கப்புறம் தானே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த யாவும் நலமேன்றது உள்ளே இருந்து வர ஆரம்பிச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன். நன்றி நன்றி நன்றின்னு மூன்று முறை வந்துட்டு சும்மா வாயால் சொல்கிறதுக்கு பதில் உள்ளார்ந்து வந்துட்டு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலேயே நன்றி உணர ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வந்து வந்துடும், நடக்க ஆரம்பிச்சிடும்.
ஆனால் இவைகளெல்லாம் வந்துட்டு நமக்கு புரியறது கிடையாது. எங்கேருந்து செயல்படுது பிரபஞ்சம், எங் எப்படி வந்துட்டு இதை வந்துட்டு செயல்படுத்துது, உண்மையிலேயே நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, பிரபஞ்சத்தினுடைய செயல்பாடுகளை முழுமையாக நாம் அறியணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் பிரபஞ்சம் இப்படியெல்லாம் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையாவது நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும்ல. அந்த மாதிரி விஷயங்களைத்தான் இந்த ஆறு புத்தகங்களும் உங்களுக்கு வந்துட்டு தெரிவிக்குது. ஸோ இந்த புத்தகங்கள் அனைத்திற்கான லிங்க்ஸ் வந்துட்டு நான் கீழே கொடுத்துருக்கிறேன். அமேசானில் நீங்கள் வாங்கி படிக்கலாம். ஆர் உங்களுடைய நியர்பை புக் செல்லர்ஸ் யாருக்கிட்டையாவது இந்த புத்தகங்களை சோர்ஸ் பண்ணி கொடுக்க சொல்லி வாங்கி படிச்சு பாருங்க. ஓகே, ஸோ கீழே இருந்த லிங்க்கில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அகமற்புதம்க்கு அதில் இருக்கிற வர கமிஷன்ஸ் வந்து உதவும். ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.